வந்தனம் அறவோரே, வந்தனம் அறவோரே, ஞானம் எய்திய புத்தரே. வெசாக் பௌர்ணமி தினம் மூவித ரத்தினங்களால் ஆசீர்வதிக்கப்பட்ட வெசாக் பௌர்ணமி தினம் பௌத்த நாட்காட்டியின் மிக முக்கியமான நாட்களில் ஒன்று என்பதோடு இது புனிதத்துவமான முக்கியத்துவத்தையும் கொண்டுள்ளது. இந்த நாள் கௌதம புத்தரின் பிறப்பு, புத்தத்துவம் மற்றும் சம்புத்த பரிநிர்வாணத்தின் புனித நிகழ்வை நினைவுபடுத்துவதோடு மனித நேயம் மற்றும் கருணையுடன் கூடிய அறப்பணிகளை மேற்கொள்வதன் மூலம் கௌதம புத்தரின் போதனைகளுக்கு மரியாதை செலுத்துவதற்கான வாய்ப்பாக இருக்கிறது. காலத்தால் அழியாத கௌதம புத்தரின் தத்துவம் ஆறுதலுக்கான வழியாக அமைந்துள்ளது. புத்தர் கூறியது போல் ஒற்றுமையுடன் நம்பிக்கையுடனும் ஒன்றிணைவது அவசியம். பௌத்த தத்துவத்தில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ளன. கருணை, மெத்தா, இரக்கம், கருணா, சாந்தம், முதிதா மற்றும் சகிப்புத்தன்மை, உபேகா ஆகிய நான்கு நட்பண்புகளை பின்பற்றி நாம் அந்த பாதையில் பயணிக்க வேண்டும். இந்த வெசாக் அனுஷ்டானங்கள் அறியாமை இருளை அகற்றி இலங்கையை மறுமலர்ச்சி பாதைக்கு இட்டுச் செல்லும் வரமாக அமையட்டும். அனைத்து உயிர்களுக்கும் அனைவருக்கும் இன்பமான வெசாக் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.